இன்னைக்கு நம்ம மகாளய அமாவாசை அன்று இரவு 9 மிளகை இப்படி செய்யுங்கள், உங்களை பிடித்த பீடை தோஷம் அனைத்தும் நீங்கும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரத்தை மகாளய அமாவாசை விரதம் இருப்பவர்களும் இல்லாதவர்களும் முன்னோர் வழிபாடு செய்பவர்களும் செய்யாதவர்களும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக நமது கஷ்ட காலம் போக்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாள் இந்த அமாவாசை. மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னுமே அதற்கு சக்தி அதிகம். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த பீடை, தரித்திரம், வறுமை இது எல்லாமே ஒழிவதற்கும் சரி, நெகட்டிவ் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குவதற்கும் சரி, கண் திருஷ்டி, போட்டி, பொறாமைகள் எல்லாவற்றுக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் இது தீர்வை கொடுக்கும். இதற்கு 9 மிளகு இருந்தாலே போதும். ஒரே பரிகாரம் இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.